வாங்க மக்களே, பல்லாங்குழி விளாட்லாம்.
இந்த குழியில இருக்கிறது பலகரன்னு சொல்லுவாங்கம்மா. இந்த சைடில் உட்காந்துக்கிறவங்க இந்த குழியிலேருந்து எடுத்து விளையாடணும், அந்த சைடில் உட்காந்துக்கிறவங்க அந்த குழியிலேருந்து எடுத்து விளையாடணும். இப்போ நாங்கள் விளையாடுறத பாருங்கம்மா.
நான் பலகரை எடுத்துருக்கேம்மா. நீங்கள் வந்து புளியாங்கொட்டை இல்லைன்னா மணி அந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம் பல்லாங்குழி விளையாடுறதுக்கு. நான் பலகரை எடுத்துருக்கேன் விளையாடுறதுக்கு. ஒரு குழியில் அஞ்சு இருக்கணுமா, அது எது வந்தாலும் சரி அஞ்சு இருக்கணும் ஒரு குழியில், ஓகேவா? இது ஒருத்தராக வ விளையாடுற விளையாட்டில் ரெண்டு பேர் விளையாடணும் இந்த விளையாட்டில், பல்லாங்குழியில், ஓகேவா? இப்போ நான் வந்து ஒரு குழியிலேருந்து காய் எடுக்கிறேம்மா. நீங்கள் வந்து எந்த குழியிலேருந்து வேணால் எடுத்துக்கலாம், சரியா? இப்போ நான் இங்கே பாருங்க, ஒவ்வொரு குழியில் ஒரு ஒரு காயாக போட்டுன்னு வரேன். திரு முடிஞ்ச உடனே அடுத்த குழியிலேருந்து எடுத்து திருப்பி அதே மாதிரி ஒவ்வொரு குழியாக நம்ம ஒவ்வொரு காயாக போட்டுன்னு வரணும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம போட்டுக்கினே வரணும். இப்போ இங்கே வந்து எதுவுமே இல்லை எடுக்கிறதுக்கு. அதனால் என்ன பண்ணணும், இப்படி தொடச்சிட்டு நம்ம இங்கே பக்கத்தில் இருக்க புதையில எடுத்துடணும், சரிங்களா? இங்கே எதுவுமே இல்லாத போது தான் நம்ம வந்து இங்கேருந்து எதுனா எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம விளையாடினே இருக்கணும். இப்போ நான் ஆடி முடிச்சிட்டோமா. இப்போ வந்து எதிரில் இருக்காங்க ஆள் ஆடணும், ஓகேவா? அதுவும் மாற்றி மாற்றி ஆடணும் ரெண்டு பேரும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இப்போ நான் ஆடணுமா? இப்போ அதே மாதிரி ஒரு குழியிலேருந்து நான் எடுக்கிறேன்.
கண்ணுக்குது.
இப்போ நான் கண்ணை எடுத்துட்டேம்மா.
குழியில் நாலு காய் இருந்ததுன்னா அது கண்ணுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும்மா. நம்ம குழியில் இருந்தாலும் எடுத்துக்கலாம், எதிர அணியில் குழியில் இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
இப்போம்மா இப்போ நான் ஒரு காய் தான் எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே தொடர்ந்து ஒரு காய் தான் வந்தது, ஓகேவா?
இப்போ
நான் நான் ஆடணும்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
நீ ஆடு.
குழியில் ஒரு காய் கூட இருக்கக்கூடாதுமா, அது வரைக்கும் விளையாடிட்டே இருக்கணும். இதுதான் பல்லாங்குழி விளையாட்டு. இது நீங்களும் விளையாடி பாருங்கம்மா. நம்ம சேனலில் இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.